அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவை சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாத சண்முகநாத அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. மாறுமுகரங்கமகா தேசிகாய நமோ. மாறுமுகரங்கமகா சத்குருவே நமோ. மாறுமுகரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதன்கிழமை காலை உணவாக சேமியாகிச்சடி கார சட்னி சாம்பார் வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் Rசோயாதொண்டுநிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா. உங்கள் இருக்கிறது யோசை குணமசல உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்கிற வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நமோ. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. குருவின் அடிபணிந்து கூடுவது எல்லாருக்கும் அருபமாய் நிற்கும் சிவம். ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடி துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. முருகாசரணம்.